சிரிக்கிறது ஏந்திரு.
டேய் தாத்தா பாட்டி வந்திருக்காங்கடா, எந்திரா. டேய் சிரிக்காதடா, டேய் நடிக்கிறான் பாரு கண்ணை மூடிக்கிட்டு. டேய் நடிப்பு மண்ணா. டேய் இங்கே பாருடா, தூங்கிக்கிட்டே சிரிக்காதடா.
நடிக்கிற.
நடிப்பு அத்தனையும் நடிப்பு. செல்லக்குட்டி எந்திரிங்க.
பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க.
இங்கே பாரு, இப்போ கண்ணை திறக்கிறான் பாரு. ஓ, வீடியோ எடுத்தால் கண்ணை மூடிடுவார் அவரு. டேய் கிரிமினல். இங்கே வரேன், சிரிக்குது பாரு. அது என்ன பார்வை? அது என்னடா கண்ணை சொருகி சொருகி பார்த்துட்ருக்க? ஐயா
ஆ, நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியாப்பா?
தங்கம் எப்படி இருக்குது?
ம். ம்.
இது யாரு விட்டுடி
நீங்க
நல்லா
தங்கம்? என்ன பெத்தாரு அப்புக்குட்டி
உங்கள் அப்பா மாதிரியே இருக்கேன்.
பாட்டி வந்திருக்காங்க பாரு.
அப்பு ஆயா தங்க மயில் செல்ல மயில் அம்மாடி என்ன பெத்த அப்புக்குட்டி வந்துருங்க, அப்புக்குட்டி வந்துருங்க,
உங்கள் அப்பா மாதிரியே உரிச்சு வச்சிருக்கேன்.
டேய் அப்பாயி மேலே அப்படியே மூத்திரம் பேஞ்சு விட்றா. டேய்
அப்புக்குட்டி வந்துருங்க, என்ன பெத்த அப்பா வந்துருங்க. ஆண்டவரே, சேசு ஏசப்பா,
ஏன் வச்சுக்க போட்டு
டேய் அப்பாயி மேலே அப்படியே மூத்திரம் பெஞ்சு விட்றா.
தாயே கடவுளே.
டேய்
என்னடி தாங்க அப்பாயி வந்திருக்கிறேன்டி, ஆயா வந்திருக்கிறேன் பார்க்கலையா?
எந்திரிச்சு பாருங்க.
ஏப்பா முழிக்க மாட்டேங்குது.
அம்மா அதை மூடி விடுறமா, கீழே மூடி விடு லைட்டாக.
நான் ஐயா வந்திருப்பா.
முடிச்சிருச்சு முடிச்சுப்பா. ஆயா தங்கம் தங்க மயிலு தூக்கமா என்னத்திரி கத்துன?
நைட்டெல்லாம் முழிச்சுன்னு இருப்பான்.
ஆ
நைட்டெல்லாம் ஏஞ்சி ஏஞ்சி இது பண்ணுவான்.
சுரேஷ்.
ஆ
நைட் ஃபுல்லாக தூக்கம், காலைல ஃபுல் நைட் ஃபுல்லாக முடிச்சுட்டு இருக்கிறது, காலைல ஃபுல்லாக தூங்குறது.
கட் ஆயிடுச்சு பாருங்க.